seithikalukku appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. நல்லூர் ஆலய வளாகத்தில் அண்மித்த பகுதியில் அமைக்கப்பட்ட உணவகம் தொடர்பில் மக்கள் ஒரு எதிர்ப்பு போராட்டத்தை வெளியிட்டிருந்தார்கள். அவை தொடர்பில் பலரோடும் உரையாட வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது. உரையாடுகின்ற போது பலருடைய கருத்தாக இருந்தது, இந்த விவகாரம் ஒரு மத விவகாரமாக மாறிவிடும், ஏன் இதற்குள் நாங்கள் தேவையற்ற விதத்தில் தலையீடுகளை செய்ய வேண்டும், இந்த விடயங்களை நாங்கள் சிலரை கண்டும் காணாமலும் விட்டு விடுவோம். குறிப்பாக அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் என்று ஒரு சிலருடைய கருத்துக்கள் இப்படி இருந்தது. மிகவும் ஒரு அதிகமான தேடுதல் பின்னர் தேடப்பட்ட போது அந்த விவகாரம் பேசப்பட வேண்டிய விவகாரம். ஏன் பேசப்பட வேண்டிய விவகாரம் என்று கூறுகின்றேன் என்றால், அந்த விவகாரம் தொடர்பில் பலரிடம் மத ரீதியான ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் கலாச்சார குறியீடுதான் நல்லூர் என்பதை யாரும் மறந்துவிட வேண்டாம். நல்லூர் என்பது ஈழத்தமிழர்களின் வாழ்வியலோடும் கலாச்சாரங்களோடும் நேரடியாக தொடர்புபட்ட ஒரு பகுதி. இந்த பகுதியிலே இடம்பெறுகின்ற ஒரு கலாச்சாரத்துக்கு முரணான அல்லது அந்த சமய நம்பிக்கைகளுக்கு முரணான விடயங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை எதிர்க்க வேண்டியதும் தடுக்க வேண்டியதும் பொறுப்பு வாய்ந்த மக்களினுடைய கடமையாக இருக்கின்றது. அந்த கடமையிலிருந்து நாம் தவறி செல்லுகின்ற போது அது நல்லூர் ஆலயம் ஒரு மதச்சாயத்தோடு கடந்து செல்ல முடியாது. அது ஈழத்தமிழர்களின் வாழ்வியலோடு தொடர்புபடுகிறது, பல வாழ்வியல் சம்பவங்களோடு தொடர்புபடுகின்றது. நல்லூர் ஆலயம் தொடர்பில் எல்லோரிடமும் ஒரு புரிதல் இருக்கின்றது. யார் சென்றாலும் அதனை சென்று பார்வையிடுகின்ற அல்லது ஈழத்தமிழர்களினுடைய வரலாற்றின் ஒரு முக்கியமான பகுதியாகவே நல்லூர் பார்க்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்தியம்பியது. அந்த கந்தபுராண கலாச்சாரத்தை எடுத்தியம்பும் தளமாக nallur kandaswamy ஆலயம் இருப்பதை யாரும் மறக்க முடியாது. அந்த திருக்கோயில் சுற்று வட்டாரத்தை களங்கப்படுத்தும் வகையில் யாரும் செயற்பட முடியாது. குறிப்பாக சொல்ல போனால், ஏன் களங்கப்படுத்துகின்றேன் என்று சொல்லுகிறீர்கள், இது ஒரு மதச்சாயம் பூசு. எங்களை பொறுத்தவரையில் எங்களிடம் இருக்கக்கூடிய மேதாவிகளிடம் இப்போது மேலோங்கி இருப்பது மார்க்சிசம், கம்யூனிசம், லெனினிசம் என்று பல விடயங்களை பேசிக்கொண்டு பேச வேண்டிய விடயங்களுக்கு பேசாமல் அமைதியை காப்பது என்பது அந்த இனத்தினுடைய ஒரு பெரும் இன அழிப்பு என்று நாங்கள் எல்லோரும் உச்சரிக்கின்ற கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு என்றும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதில் ஒரு விடயமாகத்தான் இதுவும் இருக்கின்றது. இது தமிழர்களுடைய வாழ்வியலோடு தொடர்புபட்ட விடயம். 2000 இந்த விடயம் தொடர்பில் பல முரணுகள் இருக்கின்றது. இந்த உணவகம் அமைக்கப்பட்டது அல்லது உணவகம் சரியா பிழையா என்பதெல்லாம் இங்கு சட்ட ரீதியாக சவாலுக்கு உட்படுத்த வேண்டியிருக்கின்றது. 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த கட்டடம் அமைக்கப்படுகின்ற போது அந்த கட்டடம் என்பது எப்படி அமைக்கப்படுகின்றது? ஒரு இல்லம் ஒன்று அமைப்பதற்கான ஒரு அனுமதி பெறப்படுகின்றது. ஒரு வருடங்கள் அந்த வேலைகள் நடைபெறுகின்றது. திடீரென அந்த வேலைகள் நிறுத்தப்படுகின்றது. அவை அப்படியே அமைதியாக இருக்கின்றது 2004ஆம் ஆண்டு காலப்பகுதியில். அதன் பின்னர் பார்த்தால் இப்போது 2 மாதங்களுக்கு முன்னர் மீளவும் அதில் சில வேலை திட்டங்கள் இடம்பெறுகின்றது.
வேலைகள் இடம்பெறுவது, வேலைகளுக்கு அங்கு ஆட்கள் சென்று வருகின்ற ஒரு மீண்டும் ஒரு அந்த இடம் வந்து பிஸியாக மாறுகின்றது. அந்த பின்னர் பார்த்தால் அங்கு ஒரு கடை தொகுதி திறக்கப்படுகின்றது. அந்த கடை தொகுதி திறக்கப்படுகின்ற போது நல்லூர் ஆலய வளாகம் என்பது ஒரு புனிதமான பகுதி. அந்த ஆலய வளாகத்திலே கடை தொகுதி திறப்பதாக இருந்தாலும் ஆலயத்திடம் கதைக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. ஆனால் மாநகர சபையை பொறுத்தவரையில் ஆலயத்தின் ஆலோசனை பெறப்பட்டுத்தான் அந்த கடை தொகுதிகள் வழங்கப்பட வேண்டும் என்பது ஒரு எழுதப்படாத மரபாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அது அப்படி இருக்கின்றதா என்று தெரியாது. அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாகவே இவை பார்க்கப்படுகின்றது. கட்டட தொகுதிக்கான உரிய அனுமதி பெறப்படவில்லை. மாநகரத்துக்குரிய அனுமதி பெறப்படாமலே இந்த கட்டடம் அமைக்கப்படுகின்றது. அப்படியாயின் சட்ட ரீதியாக சட்டத்துக்கு முரணான வகையில் இந்த கட்டடம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் பார்க்க வேண்டும். பொது சுகாதார பரிசோதகர்கள், பொது சுகாதார பணிமனை என்ன முடிவெடுத்தது இந்த விடயத்தில்? பொது சுகாதார பணிமனையானது இது ஆலய சூழலில் அமைக்கப்படுகின்ற போது நல்லூர் ஆலய திருவிழா இடம்பெறுகின்றது. திருவிழா இடம்பெறுகின்ற போது அப்படியே எல்லா கடைகளுக்கும் அனுமதி கொடுக்கலாம் தானே? எவ்வகையான கடைகள் அதற்குள் வர வேண்டும், எவ்வகையான கடைகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கின்றது. அவை எழுதப்பட்ட கட்டுப்பாடா எழுதப்படாத கட்டுப்பாடா என்பதற்கு அப்பால் அந்த பகுதியினுடைய புனிதத்தன்மை இங்கு முக்கியமாக இருக்கின்றது. மக்கள் நேற்று பலர் ஆக்ரோஷமாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். பதிவு செய்யப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் எப்படி பார்க்கப்படுகின்றது? மதச்சாயம் பூசப்படுகின்றது, மதச்சாயத்தோடு பார்க்கப்படுகின்றது. ஆனால் பொது சுகாதார பணிமனை இதில் என்ன முடிவெடுத்தது? மாநகர சபையின் அனுமதி முறையாக பெறப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. அப்படியே இன்று வரையும் ஏன் இந்த விவகாரத்தில் மாநகர சபை என்ன முடிவு எடுப்பதற்கு காத்திருக்கின்றது? சட்ட ரீதியாக, அதாவது மாநகர சபையின் உரிய அனுமதியை பெறவில்லை என்று சொன்னால் மாநகர சபை சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உதவியை நாடி நீதிமன்றத்தினூடாக அந்த கடையை நிறுத்துவதற்கான உத்தரவை, தடை உத்தரவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. கடந்த காலங்களிலும் இவைகள் பல இடம்பெற்றிருக்கின்றமை எமக்கு கண்ணூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மாநகர சபை என்ன முடிவெடுக்க போகின்றது? பொது சுகாதார பணிமனையினுடைய அனுமதி இந்த இடத்தில் முக்கியமானது. அவர்கள் என்ன அனுமதியை கொடுத்தார்கள்? சில வேளை நீங்கள் பார்க்கின்ற உங்களுக்கு யோசிக்கலாம், ஏன் இதை பற்றி பேச வேண்டும், இப்போதுதானே எல்லோரும் தேசிய மக்கள் சக்தியின் சோசலிசத்துக்குள் இருக்கின்றோம் என்றெல்லாம் பேச யோசிக்கலாம். ஆனால் இது அப்படி கடந்து செல்லக்கூடிய ஒரு விடயம் அல்ல. இப்போது எல்லோராலும் சில விடயங்கள் பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் முற்போக்குவாதிகள் என்று கூறிக்கொண்டு தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்க மறுக்கும் சில சக்திகள், அதாவது தமிழ் தேசியத்துக்கு விதண்டாவாதம் கூறுபவர்கள் சாதி சமய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, சாதி இருக்கக்கூடாது, சமய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது, அது முக்கியமானது. ஆனால் உரிய மரியாதை கொடுக்க வேண்டிய அந்த முக்கியமான தளங்களுக்குரிய மரியாதை கொடுக்கப்பட வேண்டும் அல்லவா? அப்படியான ஒரு கருத்தை ஏன் பார்க்க முடியவில்லை? அதாவது சைவம் அசைவம் என்ற வேறுபாடு இருக்கக்கூடாது, ஆனால் tamilar பண்பாடு, tamil மரபுரிமை, சைவ வழிபாடு என்று வரும்போது மாத்திரம் முற்போக்கு கருத்தை தூக்கி பிடிப்பது ஏற்புடையதல்ல.
இப்போது இப்படியான விடயங்களில் முற்போக்கு கருத்தை தூக்கி பிடிச்சு கதைக்கிறது ஏற்புடையதில்லை என்ற வாதத்தை ஒரு சிலர் கூறுகின்றார்கள். அது உண்மையில் சாதி சமய வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. ஆனால் மத ரீதியான முக்கிய அடையாளங்களை களங்கப்படுத்துகின்ற செயற்பாடுகளை யாரும் அனுமதிக்க முடியாது. யாழ் மாநகரம் என்பதை விட, யாழ் மாவட்டம் என்பதை விட நல்லூர் ஆலய வளாகம் அல்லது ஆலயத்துக்கென்று ஒரு சில மரபுகள், வழக்காறுகள், பண்பாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் நல்லூர் ஆலய சூழல் என்று ஒரு தனி மரபு இருக்கின்றது, அதுக்கென்று ஒரு தனியான வரலாறு இருக்கின்றது. அதனை யாரும் களங்கப்படுத்தி விடாதீர்கள். காலாகாலங்களில் இந்த இடங்களை எல்லாம் நாங்கள் களங்கப்படுத்துகின்ற போது அமைதி காப்பது என்பது கூட ஒரு வகையில் நாங்கள் அந்த விடயத்தை மாறுபட்டு அல்லது வேறு திசைக்கு திருப்புகின்றோமோ என்கின்ற அச்சம் இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் கல்வி சமூகம் விரிவாக ஆராய வேண்டும், இதனுடைய பின்னணிகளை பார்க்க வேண்டும். இப்படியான விடயங்கள் எல்லாம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட இன்னும் ஒரு விடயம் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய மகாவிகாரை, அதே போன்று தம்புள்ளையில் இருக்கக்கூடிய பொற்கோயில், தலதா மாளிகை, அதே போன்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாகவிகாரை, மகியங்கனையில் இருக்கக்கூடிய ரஜமகா விகாரை எல்லாம் இன்று பௌத்தர்களுடைய புனித தலமாக இருக்கின்றது. இந்த இடத்தில், இந்த பகுதியிலே ஏதாவது ஒரு விரும்பத்தகாத கடைகள் அல்லது விரும்பத்தகாத களியாட்ட திடல்களை அமைப்பதற்கு அந்த நிர்வாகம் அனுமதிக்குமா? அல்லது அந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய கட்டுமானம் அல்லது கட்டமைப்பு இதனை ஏற்றுக்கொள்ளுமா? அல்லது அந்த ஆலயத்திடம் இருக்கக்கூடிய இறுக்கமான கட்டமைப்புகள் இதனை அனுமதிக்குமா? எதுவுமே அனுமதிக்காது. ஏனென்று சொன்னால் அந்த ஆலயங்கள் போஷிக்கப்படுகின்றன. ஏன் இப்போது நான் முன்னர் குறிப்பிட்டதை குறிப்பிடுகின்றேன். அந்த மதங்கள் இல்லை என்று கூறுகின்றவர்கள் ஏன் பௌத்த பகுதியிலே அந்த நடைமுறை இல்லை தானே? அந்த மதங்களுக்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என்று குறிப்பாக சொல்ல போனால் இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய மதத்தலங்களிலே அந்த மத தளத்துக்குரிய மரியாதை வழங்கப்படுகின்றது. இலங்கையிலும் கூட அது இருக்கின்றது. இன்று மடு திருத்தலம் இருக்கக்கூடிய பகுதியிலே அனாமதேயமான கடைகளுக்கு அனுமதி இல்லை, அனாமதேயமான செயற்பாடுகளுக்கு அனுமதி இல்லை. அது ஒரு புனித பூமியாக இருக்கின்றது. அதே போன்று கதிர்காமம் அதுவும் ஒரு புனித பூமியாக இருக்கின்றது. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஒரு புனிதத்தன்மை பேணப்படுகின்றது. அதே போன்று திருக்கோணேஸ்வரத்தில் பார்த்தால் அங்கும் கூட கடைத்தொகுதிகள் இருக்கின்றன. ஆனால் ஆலயத்துக்கும் அந்த கடைத்தொகுதிகளுக்கும் இடையில் நீண்ட இடைவெளி இருக்கின்றது. ஆலய புறச்சூழலில் எந்த ஒரு கடைத்தொகுதியும் இல்லை. இப்படியாக ஒரு புனிதத்தன்மையோடு இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் பாதுகாக்கப்படுகின்றது. அது அந்த மதத்துக்குரிய அடையாளம் அல்ல. மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த நிகழ்ச்சி என்பது ஒரு மதத்துக்கான நிகழ்ச்சி அல்ல. ஈழத்தமிழர்களின் கலாச்சார குறியீடாகவே நல்லூர் ஆலயம் இருக்கின்றது. அதனை நிறுவுவதற்கான ஒரு தேவைப்பாடு ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் இருக்கின்றது. நாங்கள் இன்று எல்லோரும் மிகவும் மாநகர சபை வெளிப்படையாக பேசுவதில் தயக்கம் காட்டுகின்றது. இதற்கான அனுமதிகள் மாநகர சபையால் வழங்கப்படவில்லை என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது. இன்றைய தினமும் கூட அங்கிருக்கக்கூடிய ஒரு சில மூத்த அதிகாரிகளை ஊடகவியலாளர்கள் தொடர்பு கொண்ட போது நாங்கள் இந்த அனுமதியை வழங்கவில்லை என்று கூறுகின்றார்கள். அவர்கள் இந்த அனுமதியை வழங்கவில்லை என்றால், இந்த அனுமதியை வழங்காமல் அவர்கள் இவ்வளவு ஒரு தைரியமாக இந்த கடை தொகுதியை திறந்திருக்கிறார்கள் என்றால் அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன?
அதன் பின்னணி எப்படி கட்டமைக்கப்படுகின்றது, அதன் பின்னணியை யார் தீர்மானிக்கின்றார்கள், இந்த பின்னணியை தீர்மானிக்கக்கூடிய சக்தி எங்கு இருக்கின்றது? உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, கடந்த உள்ளூராட்சி சபை ஆட்சியில் இருந்தபோது கடந்த முறை ஒரு சாரதியை நியமிப்பதற்கு கூட உள்ளூராட்சி சபைகளுக்கு அதிகாரம் இல்லை. அதனை மத்திய அமைச்சில் இருக்கக்கூடிய தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்கின்றது. மத்திய அமைச்சிலிருந்து அதற்கான நியமனங்கள் வழங்கப்படுகின்றது. இப்படியாயின் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ளூராட்சி சபைகளை சவாலுக்கு உட்படுத்துகின்ற வேலைகளை மத்திய அரசு செய்கின்றனவா? அந்த மத கடமைகளை அல்லது மதத்தினுடைய அடையாளங்களை எப்படி இந்த இடத்தில் கேள்விக்குட்படுத்த முடியும்? கேள்விக்குட்படுத்துவது என்பது ஒரு பொருத்தப்பாடான செயலாக இருக்கின்றதா? இந்த இடத்தில் மத அடையாளங்கள் அல்லது ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு மதத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்க வேண்டும். இன்று தலதா மாளிகையில் சென்று தலதா மாளிகைக்கு முன்னால் ஒரு சட்டவிரோதமான அல்லது சட்டத்துக்கு முரணான ஏதாவது ஒரு கடையையோ அல்லது கடை தொகுதிக்கு ஈடான ஏதாவது ஒரு செயற்பாட்டையோ யாராவது செய்து விட முடியுமா? உடனடியாகவே போலீசார் கைது செய்வார்கள். அல்லது கண்டியில் இருக்கக்கூடிய மாநகர சபை அதற்கான அனுமதியை கொடுக்குமா? கொடுக்காது. அப்படி சட்டத்துக்கு முரணாக அவர்கள் செயற்பட முற்பட்டாலும் அது தடுக்கப்படும். ஏன் இந்த இடத்தில் மட்டும் எல்லோரும் மௌனமாக இருக்கின்றோம்? இன்று நல்லூர் என்று யாரும் கடந்து சென்று விட முடியாது. நல்லூர் என்பது ஒரு இன்று இருக்கக்கூடிய ஒரு பெயராக இருக்கின்றது. அடுத்து எங்கு வரும் என்ன வரும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். எல்லாம் நல்லூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடன் உரையாடுகின்ற போது அவர்கள் கூறுகின்ற கருத்து தான். இன்று அரசியல் கட்சிகள் இதற்குள் வந்துவிட்டால் மதச்சாயம் பூசப்பட்டுவிடும், நாங்கள் மதத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று கூறுகின்றார்கள். இன்று நல்லூர் ஆலயத்தோடு மிகவும் தொடர்போடும் நல்லூர் ஆலயத்தோடும் நட்போடும் இருக்கக்கூடியவர்கள் தான் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த துணைத் தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam. அவர் இந்த விடயம் தொடர்பில் எதுவுமே கதைக்கவில்லை. யாழ் மாநகர சபையை அமைப்பதில் அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் தீவிரம் காட்டுகின்றன. தமிழ் தேசிய கட்சிகள் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒருவேளை யாழ் மாநகர சபையை ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சி இந்த நல்லூர் ஆலய வளாகத்தில் அமைக்கப்பட்ட உணவகம் தொடர்பில் என்ன முடிவெடுக்கும் என்று இன்று ஒரு கட்சிகளும் பேசாமல் இருப்பது என்பது கூட அவர்களுடைய ஒரு கள்ள மௌனமாக பார்க்கப்படுகின்றது. இது அனைவரும் இதனை ஒரு மத அடையாளம் அல்லது மத விடயமாக பார்க்க முடியாது. நல்லூர் என்பது அது ஒரு இனத்தினுடைய குறியீடாகவே இருக்கின்றது. ஈழத்தமிழர்களின் அரசியல் வரலாற்றிலும் சரி, ஈழத்தமிழர்களின் வாழ்வியல் வரலாற்றிலும் சரி, ஈழத்தமிழர்களின் குறியீட்டு அடையாளமாகவே நல்லூர் இருக்கின்றது. இதனை கடந்து மதச்சாயம் பூசுவதற்கு யாரும் முற்பட முடியாது. நேற்றைய தின போராட்டத்தில் கூட அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் பிரமுகர்கள், அதுவும் உள்ளூராட்சி சபையின் வெற்றி பெற்றவர்களை மட்டுமே காண முடிந்தது, வேறு யாரையும் காண முடியவில்லை. சமூக வலைத்தளங்களை பார்த்தால் ஏன் இதற்குள் நீங்கள் காவி அணிந்து செல்லுகின்றீர்கள், காவியாக மாற்றாதீர்கள் என்கின்ற ஒரு கருத்து முற்படுகின்றது. இப்போது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவருடைய மனநிலை எப்படி இருக்கின்றால், தமிழ் தேசியம் சாகடிக்கப்பட்டு விட்டது, தமிழருடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டு விட்டன, நாங்கள் எல்லாரும் கம்யூனிச சித்தாந்தம் பேசுவோம் வாருங்கள் என்கின்ற அளவில் தான் முகநூல் போராளிகள் இருக்கின்றார்கள். நல்லூரை இலக்கு வைத்தது என்பது கூட ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை அழிப்பதற்கான ஒரு முன்னாயத்தமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த இடங்களில் இன்று ஒரு உணவகம் வரும், நாளை இன்னும் ஒரு உணவகம் வரும், நாளை இன்னும் ஒரு 2 விடுதி அந்த சூழலிலே வரும். ஒட்டுமொத்தத்திலே பார்த்தால் அது நாங்கள் கலாச்சாரங்களோடு அப்பாற்பட்டவர்கள், நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்று நல்லூரில் ஆரம்பிக்கின்ற விடயமானது நாளை இன்னும் ஒரு புனித தலத்தை நோக்கி நகரும், திருக்கோணேஸ்வரம் திருக்கேதீச்சரத்தை நோக்கி நகரும். இந்த விவகாரங்கள் என்பது ஒட்டுமொத்தத்திலே ஒரு அழிவு பாதைக்கான அடையாளமாகவா பார்க்கப்படுகின்றது. இதில் அனுரா அரசு நேரடியாக தொடர்புபட்டதா தெரியவில்லை. ஆனால் அங்கிருந்து கிடைக்கின்ற தகவலின் அடிப்படையில் பார்த்தால் அனுரா அரசின் ஆசீர்வாதத்தோடு தான் இப்படியான விவகாரங்கள் இடம்பெறுகின்றது என்பது மட்டும்தான் உண்மையாக இருக்கிறது. மாநகர சபைக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது தெரியாது, மாநகர சபை அனுமதி வழங்கவில்லை, அதுதான் முக்கியமான விடயம். அப்படியாயின் யாரின் தைரியத்தில் இந்த கடை திறக்கப்பட்டது? இந்த கடையினுடைய பின்னணி என்ன? இந்த கடையினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இடம்பெறப் போகின்றது? இது தொடர்பில் மக்களின் நிலைப்பாடுகள் யாரும் வெளிப்படுத்த தயங்குவதனுடைய பின்னணியில் மதச்சாயம் பூசப்பட்டு விடுமோ என்று கேட்கின்றார்கள். இது மதத்துக்கு அப்பாற்பட்டது. இதனை மீண்டும் மீண்டும் கூறுகின்றோம், இது வலுவாக மக்கள் தரப்பால் எதிர்க்கப்பட வேண்டியது. அரசியல்வாதிகள் ஒளிந்து கொண்டிருப்பது என்பது கூட இங்கு ஒரு மதத்தை காரணம் காட்டி என்பதை விட ஒரு இனத்தின் அடையாளம் அளிக்கப்படுகின்றது. இனி இந்த அரசியல் கட்சிகள் என்ன முடிவெடுக்கப் போகின்றன? மக்களினுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கப் போகின்றனவா? நல்லூர் ஆலயத்துக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து எப்படி தகர்க்கப்பட போகின்றது? ஆபத்தில் சிக்கிய நல்லூர் ஆலயத்தை காப்பாற்றுவது யார்? பொதுமக்கள் பலத்த ஆதங்கத்தோடு இருக்கின்றார்கள். அரசியல் கட்சிகள் கை கொடுக்குமா? இனி வருகின்ற நாட்கள் எப்படி இருக்க போகின்றன? நல்லூரினுடைய அடுத்த நகர்வு எப்படி பார்க்கப்படும் என்கின்ற செய்திகளுக்காக காத்திருக்கின்றது தமிழ் சமூகம். இந்த கருத்துக்களோடு seithikalukku appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.